டியூஷன் டீச்சர் சிறுகதை. எழுதியவர் சின்னமனூர் உமா மகேஸ்வரி. இன்று ஒரே கோலாகலமாக இருக்கிறது. இந்த மண்டபத்தில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், வணிகத்துறையில் பெரிய பெரிய முத்திரை பதித்தவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து இதோ புதிதாக தொழில் தொடங்குபவர்கள், அதில் சாதனை செய்பவர்கள் என்று அனைவருக்கும் விருதுகள் கொடுக்கக்கூடிய விழா. அதில் இதோ கோகிலா கிருஷ்ணமூர்த்தியும் ஒருத்தியாக அமர்ந்திருக்கிறார். அவளுக்கு இன்னும் நம்பவே முடியவில்லை. தன்னுடைய பெயர் இந்த பட்டியலில் வந்திருக்கிறதா என்று தன்னையே ஒரு முறை ஒரு முறை என்ன பல முறை கிள்ளி பார்த்து கொண்டவள். அப்படி ஒரு நம்ப முடியாத நிலை அவளுக்கு இருந்தது. ஏனென்றால் இதெல்லாம் தன்னிடம் சாத்தியமானதா, எப்படி இதையெல்லாம் சாத்தியமானது, எல்லாமே கனவு போல் இருக்கிறது என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அங்கே மேடையில் இவளுடைய பெயர் அழைக்கப்பட்டது. இதோ அடுத்ததாக விருது பெறக்கூடியவர் திருமதி கோகிலா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். பெயரை சொன்ன உடனேயே கரகோஷம் அங்கே அரங்கம் முழுவதும் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவள் எழுந்து நடந்து அந்த மேடைக்கு சென்று அதை தொட்டு வணங்கி பிறகுதான் அதன் மேல் தன்னுடைய பாதங்களையே பதித்தாள். ஏனென்றால் இது அவளுக்கு கோவில் போல. எப்படி தன்னுடைய தொழிலை அவள் கோவிலாக ஒரு தெய்வமாக நினைத்து செய்கிறாளோ, இதோ தனக்கு விருது கொடுக்கக்கூடிய இந்த இடமும் ஒரு கோவில்தான் என்ற நினைவில் எழுந்தாள், சென்றாள், அங்கே நின்று அந்த விருதை பெற்றாள். கொடுத்தவர் என்னவோ இந்த வணிகத்துறையிலேயே பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடியவர் தான் அவளுக்கு அந்த விருதை கொடுத்தார். இதெல்லாம் அவளுக்கு ஒரு காலம் கனவாக இருந்தது. இன்று அது சாத்தியமாயிற்று என்று இன்னும் அவளால் நம்ப முடியவில்லை. இது அவளுடைய பெயரை அழைக்கிறார்கள். இப்பொழுது கோகிலா கிருஷ்ணமூர்த்தி ஒரு சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார் என்று சொல்ல அவள் நடந்து சென்று அந்த மேடையில் இருக்கக்கூடிய அந்த மைக்கை கையில் பிடித்த உடனேயே கைகள் செல்லிட்டு போனது. என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அதாவது ஆனந்தத்தால் தொண்டை அடைக்கிறது என்று சொல்வார்கள் இல்லையா, அது அங்கே நிகழ்ந்தது. கண்களில் கண்ணீர் பனித்தது. இது ஆனந்த கண்ணீர். பல வருடங்களுக்கு முன்னால் இது போலவே கண்ணீர் விட்டாள். ஆனால் அது துக்கத்தினால், சோகத்தினால், கஷ்டத்தினால் எத்தனை வார்த்தைகளை சொல்லலாமோ அத்தனை வார்த்தைகளால் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட கண்ணீர். அந்த கண்ணீர் இன்று ஆனந்த கண்ணீராக மாறியது என்றால் ஒரே ஒருவர் தான் காரணம். இதோ அவள் பேசத் தொடங்கிவிட்டாள். அனைவருக்கும் வணக்கம். இந்த கமலாம்பாள் டிசைனர்ஸ் அப்படிங்கிற இந்த பெயர் இன்று இந்த கோவை முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பெயரை பெற்றிருக்கிறது என்றால் நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் என்று தன்னுடைய தலையை தாழ்த்தி வணங்கிவிட்டு அடுத்ததாக சொன்னால் முத்தாய்ப்பாக, ஒவ்வொருவரின் வெற்றிக்கு பின்னாலும் ஒருவர் இருப்பர் சொல்வார்கள். ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள், பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருப்பார் என்று. இதோ என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்ன உடனேயே அனைவரும் யூகித்து கொண்டார்கள், கண்டிப்பாக அது அவளுடைய கணவனாகத்தான் இருக்கும் என்று. ஆனால் அவள் சொன்ன அடுத்த வார்த்தை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்னுடைய வெற்றிக்கு பின்னால் இருப்பவர் என்னுடைய டியூஷன் டீச்சர். என்ன இது, இவள் டியூஷன் டீச்சரை போய் இவளுடைய வெற்றிக்கு பின்னால் இவள் எவ்வளவு பெரிய வணிகத்துறையில் சாதனை செய்திருக்கிறாள், இவள் எப்படி இப்படி சொல்லுவாள் என்று அனைவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. டியூஷன் டீச்சர் என்பவர் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர், அவர் எப்படி இது எல்லாம் அப்படின்னு எல்லாரும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அவள் தன்னுடைய பேச்சை தொடர்ந்தார். சிறு வயதில் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னால்தான் உங்களுக்கு புரியும். என்னுடைய மகள் சுவாதி, அவள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது அனைத்தையும் நான் தான் அவளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நான் படித்த படிப்பு அவள் 5வது படிக்கும் வரை தான் சொல்லிக் கொடுக்க முடிந்தது. அதற்கு பிறகு என்னுடைய படிப்பு அதற்கு போதுமானதாக இல்லை. அப்பொழுது அவளை டியூஷனில் சேர்க்க வேண்டிய கட்டாயம். வேறு வழியே இல்லாமல் மனம் நிறைய பாரத்தோடு நான் அவளை டியூஷனில் சேர்க்க வேண்டும் என்று தேடினேன். அப்பொழுது இறைவனிடம் ஒரே ஒரு கோரிக்கை வைத்தேன். ஒரு முறை அழுதும் விட்டேன். இறைவா, இது என்ன சோதனை, என்னுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத அளவிற்கு நான் ஞானம் இல்லாதவளாக இருக்கிறேனே என்று ஒரு முறை அழுதும் விட்டேன். எனக்கு ஒரு நல்ல குருவை காண்பிக்க வேண்டும், என்னுடைய குழந்தைக்கு நல்லபடியாக பாடங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும், நல்ல விஷயங்களை கற்றுத்தர வேண்டும். ஏனென்றால் இன்றைய பள்ளி பாடமானது கல்வி அறிவை மட்டும்தானே கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அதன் கூட அத்தனை விஷயங்களையும் என்னுடைய மகளுக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தேன். இது அத்தனையும் ஒரு டியூஷன் டீச்சரால் சாத்தியமா என்று தேடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் கமலாம்பாள் என்னுடைய கண்களில் பட்டார். கமலாம்பாள் என்ற பெயரை கேட்ட உடனேயே உங்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு ஞாபகம்தான் வந்திருக்கும். இன்றைக்கு என்னுடைய கம்பெனியின் பெயரே கமலாம்பாள் டிசைனர்ஸ் என்று. அப்ப இதற்கும் அதற்கும் ஏதோ தொடர்பு இருக்கு என்று உங்களுக்கு தோன்றுகிறது தானே? கண்டிப்பாக அவர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அந்த நன்றி கடனை எப்படி தீர்ப்பேன்? இதோ அவர்களுடைய பெயரை வைத்து தானே தீர்க்க முடியும். சரி, மீண்டும் என்னுடைய கதைக்கு வருகிறேன். அவளை தேடி சென்ற பொழுது கமலாம்பாள் என்பவர் ஏதோ சிறுவயது பெண்ணாக இருப்பார், இல்லது 60 வயது கடந்தவராக இருப்பார் என்று நான் நினைத்து சென்றேன். அங்கே ஒரு நடுத்தர வயது பெண்மணிதான் அங்கே டீச்சராக இருந்தார். அதுவும் அவர் ப்ரொஃபஷனாக எடுக்கக்கூடியவரும் கிடையாது, அவ்வளவு பெரிய பட்டதாரியும் அவர் கிடையாது. அவருடைய படிப்பு இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியுமா என்றால் எனக்கு ஒரு சந்தேகமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் நம்மளும் அவ்வளவு தானே படித்திருக்கிறோம், ஆனால் இவரால் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும் என்று சொன்ன பொழுது அப்பொழுதுதான் அவர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஏம்மா நீங்கள் இவ்வளவு சோகமாக வந்திருக்கீங்களே, என்ன கவலை உங்களுக்கு? உங்கள் பொண்ணை டியூஷன் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் கிடையாதா அப்படின்னு சொன்னோடனே என்னுடைய கண்கள் அப்படியே கண்ணீர் பிரவாகமாக எடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. ஆமாங்க டீச்சர், என் பொண்ணுக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு அந்த சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொன்னோடனே முதலில் சொன்ன ஒரே வார்த்தை, கண்டிப்பாக நீ என்னிடம் படிக்கலாம், நான் சொல்லிக் கொடுப்பதை அப்படியே நீ கற்றுக்கொண்டு உன்னுடைய குழந்தைக்கு நீ சொல்லிக் கொடு என்று. அந்த ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதுமே என்கிட்ட யாராச்சும் டியூஷன் சேர்த்துக்க வந்தாங்க அப்படின்னா முதல்ல நாங்கள் அவங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அம்மா நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது, அதனால நீங்கள் படிங்க அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை தான் நான் சொல்வேன். அவங்கக்கிட்ட அந்த கோரிக்கையை தான் வைப்பேன். நிறைய பேர் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க, எனக்கு இப்போ நேரம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஒத்துக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால தான் உங்ககிட்டயும் இந்த கேள்வி கேட்டேன். ஏன் அப்படின்னா உங்களை பார்த்தா உங்கள் பொண்ணுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா ஒரு தாயாக இருக்கக்கூடியவளால் தான் அனைத்தையும் உணர்ந்து தன்னுடைய குழந்தைக்கு அப்படியே அந்த அறிவை சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. அதனால தான் நான் ஒவ்வொரு முறையும் ஒரு தாய் இங்கு வரும் பொழுது இந்த கோரிக்கையை வைப்பேன். அது போலத்தான் உங்களுக்கு வச்சிருக்கேன்னு சொன்னோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. அன்னையிலேருந்து நான் அவங்கக்கிட்ட படிக்க ஆரம்பித்தேன். அப்போ படிக்கிறப்ப அவங்க வேறு சில விஷயங்களையும் எனக்கு சொல்லி கொடுத்தார்கள். இந்த உலகில் எப்படி நாம் வாழ வேண்டும், எப்படி இந்த விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டும், சவால்கள் வரும் பொழுது நாம் எப்படி சாதிக்க வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அவங்க என்கிட்ட ஒரு விஷயத்தை கவனிச்சாங்க. எனக்கு டைலரிங் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்னதாக ஏதாச்சும் நான் தப்பேன் செய்வேன், அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவங்க எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஏமா நீங்கள் நல்லா தைக்கிறீங்களே, ஏன் இதையே இன்னும் கொஞ்சம் நீங்கள் டெவலப் பண்ணிக்க கூடாது, இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கலாமே செய்யலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படியா அப்படின்னு அப்பொழுதுதான் எனக்கு அந்த யோசனை வந்தது. அதற்கும் அவர்களே உதவி செய்தார்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீங்களா டெவலப் பண்ணிக்கோங்க, இன்னும் கிளாஸஸ் போங்க, நிறைய நீங்கள் தேடுங்க, அதில் தேடக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்த அந்த டைலரிங் தான் எனக்கு என்னைக்கு பெருசாக ஒரு டிசைனர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எனக்கு கொடுத்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அவங்க என்னென்ன கை வேலைப்பாடுகள் இருக்கோ அத்தனையும் சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் ஒரு டிசைன் செய்யும் பொழுது எதையெல்லாம் மனசில் வச்சுக்கணும், இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு நாம் தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு தையல் மிஷினையும் கொடுத்தாங்க. எது தெரியுமா? அவங்க தச்சிட்டு இருந்த தையல் மிஷினை எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு அவளுடைய நா தழுதழுத்தது. அவளால் பேசவே முடியவில்லை. கண்களை துடைத்து கொண்டாள். அங்கே கேட்டுக்கொண்டிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. இப்படி ஒரு சுவாரஸ்யம் சொல்ல முடியாது. ஒரு தத்ரூபமான ஒரு விஷயத்தை இவ்வளவு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனுஷியை பார்ப்பது என்பது இன்று கடினம் இல்லையா? அப்பொழுது அவர்கள் அனைவருக்கும் இது ஏதோ ஒரு சினிமாவை பார்ப்பது போல இருந்தது. இது எல்லாம் சாத்தியமா என்று இருந்தது. அப்படி அவர்கள் கொடுத்த அந்த உத்வேகம்தான், அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த தைரியம்தான் என்னை இந்த துறையில் மேலும் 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 கற்றுக்கொள்ள செய்து மேலும் மேலும் பல மடங்கு உத்வேகத்தை கொடுத்து அவர்கள் பெயரை நான் காப்பாற்ற வேண்டும், அவர்களுக்கு நான் நன்றி கடனாக பெரிதாக சாதித்து காட்ட வேண்டும் என்று இதோ இந்த துறையில் சாதித்தும் காட்டிவிட்டேன். அதனால்தான் கமலாம்பாள் டிசைனர்ஸ் என்ற பெயரை வைத்தேன். இதோ அந்த பெயர் வைத்ததாலோ என்னமோ தெரியவில்லை, இன்று இந்த விருதையும் அது வாங்கிவிட்டது. நான் வாங்கிவிட்டேன் என்று சொல்ல முடியாது. அவர்களுடைய பெயர் வைத்ததால், அவர்களுடைய பெயர் செய்த அந்த மந்திரம் மாயம்தான் இன்று எனக்கு இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஒரு குருவாக இருந்து ஒரு வெற்றியை கொடுக்க முடியுமா அப்படின்னா வெற்றியை மட்டும் கொடுக்க முடியாது. வெற்றிக்கும் மேலே உத்வேகத்தை, ஊக்கத்தை, துன்பம் ஏற்படும் பொழுது, சோகங்கள் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதையும் மீறி நாம் எப்படி மேலே வர முடியும் என்று இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டுவதற்கு எனக்கு ஒரு பாடமாகவே இருந்தவர் தான் கமலாம்பாள். அப்படிப்பட்ட அவர்தான் என்னுடைய வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடியவர் என்று அவள் சொல்லி முடிப்பதற்கு முன்னாலேயே கரகோஷம் விண்ணை பிளந்ததுன்னு சொல்ல முடியாது. அதற்கும் மேலே ஏதாவது வார்த்தைகள் உண்டா அப்படின்னா கிடையவே கிடையாது. அன்று முதல் அனைவருடைய மனதிலும் ஒரு குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் பதிந்து விட்டது. அதற்கு காரணமாக இருந்தவள்தான் இந்த திருமதி கோகிலா கிருஷ்ணமூர்த்தி.